செப்டம்பர் இருபதாம் தேதி நாகை மற்றும் திருவாரூரில் மட்டும் விஜய் பிரச்சாரம் செய்வார் என தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இந்த மாற்றத்திற்கான காரணம் என்ன? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கடந்த பதிமூன்றாம் தேதி திருச்சி மரக்கடை பகுதியிலிருந்து TamilagaVettriKazhagam தலைவர் விஜய் அவருடைய மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருந்தார். முதல் நாளிலேயே மூன்று மாவட்டங்கள், அதாவது திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய இடங்கள்ல கவர் செய்யும் விதத்தில் அவரது திட்டம் தொடங்கப்பட்டிருந்தது. காலை பத்து மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி வரையில அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டும் கூட கடைசி இடமான அந்த பெரம்பலூர் பகுதியை அவரால் எட்ட முடியவில்லை. தொடர் அதனை ரத்து செய்துவிட்டு ஒத்திவைத்துவிட்டு அவர் புறப்பட்டு சென்றிருந்தார். அந்த நிலையில நேற்றைய தினம் கட்சியுடைய தலைவருடைய எம்ஆர்சி நகர் இல்லத்துல முக்கிய ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றது. பொதுச் செயலாளர் மற்றும் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் மத்தியில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று பிரச்சார திட்டம் குறித்த முக்கிய முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில இனிவரும் காலங்கள்ல ஒவ்வொரு வாரத்திலுமே, அதாவது சனிக்கிழமை நாட்கள்ல அவர் செல்லக்கூடிய பிரச்சாரத்துல மூன்று மாவட்டங்களுக்கு பிறகு இரண்டு மாவட்டங்கள்ல மட்டுமே இந்த சுற்றுப்பயணத்தை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கேற்றவாறு சுற்றுப்பயண தேதிகள் மாற்றியமைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில இருபதாம் தேதி திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மூன்று மாவட்டங்களில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருந்த நிலையில நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு மட்டுமே இந்த வாரம் அவர் செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மீதம் மீதம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல அதற்கேற்றவாறு டிசம்பருக்கு பிறகாகவோ அல்லது இடையில மற்றொரு நாள்ல காவல்துறை அனுமதிக்கேற்ப அந்த திட்டம் மாற்றி அமைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாற்றி அமைக்கப்பட்ட சுற்றுப்பயண திட்டம் விரைவில் வெளியிடப்படும் எனவும் அறிகிறோம்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.